Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். SAVUKKU SHANKAR சமீப காலமாக இவர் திமுகவை கடுமையாக எதிர்த்தார். அவங்க செய்யும் தவறுகள் அனைத்தையுமே அம்பலப்படுத்தினார். ஆனால் திமுக என்ன பண்ணாங்கன்னா இவரை சிறையில் தள்ளிட்டாங்க. இவர் சிறைக்கு போனதுக்கப்புறம் தமிழர்கள் பலரும் இவருக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. இப்போ சமீபத்தில் இவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்றதை இப்போ பார்த்துடலாம்.
அந்த பிளாக் ஷீப் தொலைக்கா சேட்டலைட் யூடியூப் சேனல் நிறுவனத்தோட சர்வர் ரூம்ல பாலாஜி என்பவர் அந்த சர்வர் ரூமில் இறந்து போகிறார். ஆனால் அவர் சர்வர் ரூம்ல பிளாக் ஷீப் ஆபீஸ்ல சர்வர் ரூம்ல எட்டாம் தேதி இரவு இறந்து போனது என்பது உண்மை. அவர் இறந்ததாக சொல்லப்படுற இடத்துக்கு காவல்துறையினர் ஏன் இன்னும் செல்லவில்லை? அண்ட் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எல்லாம் கம்ப்ளீட்டா டெலீட் பண்ணிட்டதா, அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் மொத்தத்தையும் டெலீட் பண்ணிட்டதா எனக்கு அந்த அலுவலகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது கிளியரா தடயங்களை அழிக்கும் முயற்சி. சோ அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் என்பதால் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் சங்கர் ஜிவால் அந்த நிறுவனத்துல எது நடந்தாலும் ஒருவர் மர்மமான முறையில் இறந்து போயிருந்தா கூட காவல்துறையினரின் முறையான விசாரணை நடத்த விடாமல் தடுக்கிறாரா அப்படின்ற கேள்வி எழுகிறது.
அதாவது பிளாக் ஷீப்னு ஒரு சேனல் இருக்குங்க. அந்த சேனலை உதயநிதி ஸ்டாலின் வாங்கிட்டார். வாங்கினது மட்டும் இல்லாமல் அதை ஒரு சேட்டலைட் சேனலாக மாற்ற போகிறாங்க. அப்படி சேட்டலைட் சேனலாக மாற்றுறதுக்கான பல பணிகள் போயிட்டு இருக்க நிலையில திடீர்னு எட்டாம் தேதி இரவு அந்த சேனலில் பணிபுரிகிறவர் இறந்து கிடக்கிறார். நல்லா பார்த்துக்கோங்க, எட்டாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு இறந்துருக்கார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா சிசிடிவி காட்சிகள் அனைத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. காவல்துறையினரும் இன்றளவும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த இறப்புக்காக SAVUKKU SHANKAR அவர்கள் குரல் கொடுக்கிறார். இதே தானங்க ஸ்ரீமதி அவர்களுக்கும் நடந்தது. பௌர்ணமி அன்னைக்கு மர்மமான முறையில் இறந்து கிடந்தாங்க. கீழே விழுகிற சிசிடிவி காட்சிகளை இப்போ வரையும் காமிக்கல. காவல்துறையும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஆனால் இந்த விடயத்துக்கு SAVUKKU SHANKAR அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா?
நீதி கேட்டு நெடும்பயன், அது என்னது? அரசியல் கட்சி தலைவரா நீங்க? இது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் மாதிரி தெரியல உங்களுக்கு? சிஎம் போய் பாக்குறது, பிஜேபி லீடர் போய் பாக்குறது, இருக்கிற சீமான போய் பாக்குறது, என்ன அர்த்தங்க இதுக்கு? பத்தாயிரம் கேள்வி வந்து இந்த டென்த் பிளஸ் டூக்கெல்லாம் கொஸ்டின் பேங்க் போடுவாங்க தெரியுமா? அது மாதிரி ரெண்டு புக்கு ஃபுல்லா கொஸ்டின் கேள்விகளா நீங்க வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு பதில் சொல்றது அரசாங்கத்தோட வேலையா? ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் டீமை நம்ப மாட்டீங்க, செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் வேற வேற காலேஜ்ல இருந்து வந்தா அதை நம்ப மாட்டீங்க, ஜிப்மர்ல இருந்து வட இந்தியாவை சேர்ந்த மருத்துவர்கள் பார்த்துட்டு கரெக்டா இருக்குன்னு சொன்னா அதை நம்ப மாட்டீங்க. என்ன பண்ணும் உங்களுக்கு? மூக்குல காயம், வலது தோள்பட்டையில காயம், வலது முழங்கையில காயம், ஃபோராம் இதுல இங்கே காயம், வலது மார்பில் காயம். அப்ப இங்க பட்ட காயம் இங்க பட்ட காயம் எல்லாம் எப்படி வந்துச்சு சொல்லுங்க? மார்புல இருக்க காயம் மட்டும் உங்களுக்கு ஏன் ஏன் உறுத்துதே? திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணோட சூசைடு கடிதம் ஒண்ணு இருந்துச்சா, கிடைச்சதா?
கடிதம் பாப்பாவோட கையெழுத்து இல்லைன்னு அவங்க தாயார் சொல்லிட்டு இருக்காங்களே.
அவங்க ஏன் அரசியல்வாதின்னு சொல்றேன்றது இப்போ வரேன்.
அவங்க அரசியல்வாதியாவே நீங்க ஏன் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க
அரசியல்வாதி பண்ற வேலையை தாங்க அந்த அம்மா செஞ்சுட்டு இருக்கு.
நிபுணர் குழு தான் என்ன சொல்றாங்க, இன்வெஸ்டிகேஷன் நீங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க, மத்தவங்க யாருமே பண்ணக்கூடாது, சரின்னு சொல்லக்கூடாது, தப்புன்னு சொல்லக்கூடாது, பேசவே பேச பேசவே கூடாதுன்னு சொன்னா அப்பதான் சந்தேகம் வருது எங்களுக்கு.
ஆமாங்க, பேசக்கூடாதுங்க, பேசக்கூடாதுங்க. நீ உங்களுக்கு ஆயிரம் சந்தேகம் வருங்க, நீங்க சந்தேகப்பட்டா பட்டுக்குங்க, பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா யூடியூப் will be black.
அந்த பாப்பா இறப்புக்கான நீதி சார்
பாப்பாவுக்கான நீதினா என்னன்றதை நான் சொல்லட்டுமா? பாப்பாவுக்கான நீதி என்னன்ட்டு அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணாதான் பாப்பாவுக்கு நீதி.
சொல்லுங்க.
அப்பாவி ஸ்ரீமதி அவர்களின் மரணத்தையே கொச்சைப்படுத்துகிற இவர் எப்படிங்க நல்லவர் ஆவார்? இந்த ராம்குமார் அவர்கள் இறந்ததுக்கும் இவர் என்ன சொன்னார் தெரியுமா?
இவர் இந்த இறந்து போன ராம்குமார் என்ன பண்ணுறாருன்னா, மேடில் பால்கனியில் இருந்துக்கிட்டு அந்த பொண்ணு போகும்போது ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கிறது, பின்னாடியே வர்றது. உங்களுக்கு பின்னாடி வந்தோடனே அந்த இப்போ ஒரு எந்த பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும்ல. ஒரு நாள்னா ஓகே, டெய்லி வந்து இதே மாதிரி வந்துட்டு இருக்காருன்னா she made a complaint. அதற்கு பிறகு வந்து பிலால் மாலிக் வந்தோன்னா அந்த பிலால் மாலிக் இருந்த துணிச்சலில் இவன் மாடியிலேருந்து பார்த்துருக்கும்போது அந்த பொண்ணு இவனை பார்த்துட்டு காரி துப்புது கீழே. இவனால் அதை தாங்கிக்க முடியல. போய் எந்த வாயில் துப்புனி அந்த வாயிலே வெட்டுறேன்ட்டு வெட்டிட்டு ஊருக்கு போய்ட்டான். டு பி ஃப்ராங்க், ராம்குமாரோட அந்த ராம்குமாரை காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அடிக்கலாம் இல்லை ராம்குமார், I'm very certain. நான் ரயில்வே போலீஸில் தான் வச்சு விசாரிக்கிறாங்க, அடிக்கலாம் இல்லை. Ramkumar he confess to the crime. இன்னும் சொல்ல போனோன்னா போலீஸ் விசாரிக்கும் போதே அவனுக்கு கில்ட்டி அதிகமாக இருந்துச்சுன்னு தான் காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க. பண்ணிட்ட கோவத்தை போய் செஞ்சுட்டான், ரொம்ப குற்ற உணர்ச்சி அதிகமாக இருக்குது.
குற்ற உணர்ச்சி அதிகமாக இருக்கு.
இதெல்லாம் வந்து இந்த குற்ற உணர்ச்சியோட வெளிப்பாடு தான் இது மாதிரியான பிஹேவியர். சூசைடல் டெண்டன்சிஸ், அது இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தை அறுத்துக்கிறது.
இப்படியெல்லாம் தமிழர்களுக்கு துரோகம் செஞ்ச இவரை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? இவர் மூலமாக தமிழர்கள் நாம் கற்றுக்கிற உளவியல் பாடம் என்னதுன்னா, ஒருவர் எல்லா தப்பையும் செய்யலாம், ஆனால் டக்குன்னு ஒரு நல்லதை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னா அவர் நல்லவர் ஆயிடுவார். ஒருவர் பல தீய செயல்களை செய்வாங்க, அதே சமயத்தில் மக்களின் ஆதரவை பெறணும்னா ஒரு சில நல்ல விடயங்களை செய்கிற மாதிரி செஞ்சுட்டு மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிடுவாங்க. இன்னொரு வகை ஒன்று இருக்குது, ஒருத்தர் நல்லதாகவே சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் முக்கியமான காலகட்டத்தில் தவறான விடயங்களை சொல்லிடுவாங்க. அவங்க அம்பலப்பட்டுக்கிட்டாங்கன்னா மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவர் பல நல்ல விடயங்கள் சொல்லியிருக்காருப்பா, அதை பாருங்க, இவரால் தான் நான் தமிழ் தேசியத்துக்குள்ளேயே வந்தேன், இவர் செய்கிற ஒன்று ரெண்டு தவறுக்காக மொத்தமாக இவர் எப்படிங்க ஒதுக்கிட முடியும், நல்ல விடயத்தை மட்டும் எடுத்துப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியணும், ஒரு சட்டியில் இருக்க பால் எவ்வளோ தூய்மையாக இருந்தாலும் அதில் ஒரு துளி நச்சு கலந்துருந்தாலும் அந்த பால் நச்சு பால் தான். அது போல தான் பல நல்ல செயல்கள் செய்தாலும் அவர் ஒரு தவறான செயலை தெரிஞ்சே செய்யும் போது அவரும் தீயவர் ஆவார். இந்த ரெண்டு வகையும் இலுமினாட்டிகள் காலங்காலமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது சத்தியுகம், உண்மைகள் வெளிவரும் காலம், மக்கள் விழிப்படையும் காலம் இது. இனிமேலும் இந்த மாதிரியான ஆட்களை நம்பி மக்கள் ஏமாற மாட்டாங்க. இல்லைப்பா, மனித மாண்புப்பா அது, அவர் ஜெயிலில் கஷ்டப்பட்டார், அதனால் அவரை போய் பார்க்குறோம், அதனால் அவருக்கு ஒரு ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல விரும்புகிறோம். நல்ல பாம்பு இருக்குல்ல, அதிக நச்சுத்தன்மையுடைய பாம்பு. பேர் நல்ல பாம்புன்னு இருக்கிறதுனாலே அது நல்ல பாம்பு ஆயிடாது. என்னைக்கா இருந்தாலும் அதோடைய விஷத்தை கக்கி தான் ஆகும். அது போல தான் இவரும் இவருமே தமிழர்களுக்கு ஆபத்தானவர் தான். மனித மாண்புன்னு சொல்லிட்டு இவர் கூட கூட்டு சேர்றதும் கொடிய விஷத்தன்மை இருக்க நல்ல பாம்பை தூக்கி தோளில் போட்டுக்கிறதும் ஒன்று தான். மீண்டும் அடுத்த விழியத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.